அந்த பொண்ணுக்கு மற்றவர்கள் எங்க போனான்னு கேட்டார்ல seeman, இவர் எங்க போனாரு? ஏன் நாம் தமிழர் கட்சியில வந்து திருப்பூர்ல ஆள் கிடையாதா? இவரே ஒரு போராட்டத்துக்கு ஒரு இடத்துல தலைமை தாங்கியிருக்கலாம். இவர் என்ன செஞ்சாருன்னு யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. seeman என்னைக்கும் நல்ல வார்த்தையெல்லாம் பேசிய பழக்கம் இல்லை. நாகரிகமான வார்த்தைக்கு அவருக்கு பயன்படுத்த தெரியாது. வாங்கடா போங்கடா அவன்டா இவன்டா அவ இவ இப்படிதான் அவர் பேசியிருக்காரு. இந்த நுழைப்புள் மேயறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஏதோ பார்த்ததை கேட்டதை எதையாவது ஒன்று பேசினா அதுவும் வேகமாக மூச்சு விடாமல் திணறாமல் நல்லா பேசிட்டா அவரை வந்து ரொம்ப ரசிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அவர் சினிமாவுக்கு தான் அது சரி. கஞ்சாவும் கொகைனும் குடிச்சிட்டு அவங்க என்ன போதையில இருந்தாங்களா, டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடந்தாங்களான்னு கேட்கிறாரு. ஒரு அரசியல் தலைவருக்கு இது ஒரு அழகு கிடையாது. அவர் கட்சிக்குள்ளேயே நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அதை எப்படி உள்ளுக்குள்ளே எதிர்க்கிறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் எதிர்க்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கே மரியாதை இருக்குமான்னு நமக்கு தெரியலை இல்லையா? மாதர் சங்கம் ரிதன்யாவினுடைய வரதட்சணை கொலைக்கு எதிர்வினையாற்றலைன்னு அவர் நினைக்கிறதுல தப்பு இல்லை. அவருக்கு தெரியலை. அவர் ரொம்ப நாளாக இப்போ மீடியாவுக்கு வராமல் அமைதியாக இருந்துட்டு இப்போ தான் ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிறாரு. அதனால் அவர் வந்து என்ன நடந்ததுன்னு தெரியாமல் கூட பேசியிருக்காரு அப்படிங்கிறதான். பொதுவாக எங்கே பெண்கள் மீதான வன்முறை நடந்தாலும் மாதர் சங்கம் ஏதாவது பண்ணணும்னு வந்து ஒரு பொதுவான எதிர்பார்ப்பு இருக்குது. அது ஒரு சரியான எதிர்பார்ப்பு தான். ஏன்னா மாதர் சங்கம் போன்ற அமைப்புகள் எதிர்வினையாற்றணும்னு நினைக்கிறதுல இருந்து வரக்கூடிய எதிர்பார்ப்புன்னு நாங்கள் பார்க்குறோம். ஆனால் அதே நேரத்தில் என்ன நடந்ததுன்னே தெரியாமல் பேசியிருக்கிறதுங்கிறது சரி கிடையாது. குறிப்பாக வந்து 30ஆம் தேதி ரிதன்யா இறக்குறாங்க. 1ஆம் தேதியே அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் ராதிகா, அந்த திருப்பூர் மாவட்டத்துடைய தலைவர்கள் பவித்ரா, கோமதி உள்ளிட்டிருக்கக்கூடிய தலைவர்கள் பானுமதி உள்ளிட்ட சகோதரிகள் அங்கே உடனடியாக போய் அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் சொல்லி, அதற்கு அடுத்த நாள் வந்து ஜூலை 3 வந்து திருப்பூரில் ஒரு வலுவான போராட்டத்தை ரிதன்யாவுடைய மரணத்திற்கு நியாயம் கேட்டு நடத்தியிருக்காங்க. இதெல்லாம் அவர் பார்க்கல, அதனால் அவர் அப்படி வந்து சொல்லியிருக்காரு. அது அடுத்தவர் என்ன சொல்கிறாருன்னா, மாதர் சங்கம் எங்கே போச்சு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சில வார்த்தைகள் மட்டும் தப்பாக சொல்லலை. அதாவது வந்து இதுவரைக்கும் பயன்படுத்தாத வார்த்தையாக கஞ்சாவும் கொகைனும் குடிச்சிட்டு அவங்க என்ன போதையில் இருந்தாங்களா, டாஸ்மார்க் வாங்கி குடிச்சிட்டு படுத்து கிடந்தாங்களான்னு கேட்குறாரு. ஒரு அரசியல் தலைவருக்கு இது ஒரு அழகு கிடையாது. அவருடைய வார்த்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொதுவான பெண்கள் மீதான வன்முறை எதிர்த்து நிற்கணும், குரல் கொடுக்கணும், இந்த சமுதாய மாற்றத்திற்காக வெளியில் வரணும்னு நினைக்கக்கூடிய சமூக சேவைக்காக வெளில வரக்கூடிய பெண்கள் உள்பட இன்னைக்கு வந்து அவருடைய வார்த்தை மிக அவங்கள வந்து ரொம்ப அவதூறாக பேசியிருக்கிறது, பிற்போக்காக பேசியிருக்கிறது வந்து ஒரு மரியாதை குறைவாக நாங்கள் நினைக்கிறோம். ஆக ஒட்டுமொத்த தமிழக பெண்களும் இதை வந்து கண்டிக்கிறதுக்கு முன் வரணும் அப்படிங்கிறது தான் சீமானை பொறுத்த வரைக்கும் சீமான் என்றைக்கும் நல்ல வார்த்தையெல்லாம் பேசிய பழக்கம் இல்லை. நாகரிகமான வார்த்தைக்கு அவருக்கு பயன்படுத்த தெரியாது. வாங்கடா போங்கடா அவன்டா இவன்டா அவ இவ இப்படி தான் அவர் பேசியிருக்காரு. அதை வந்து அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்களும் அங்கீகரிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். இது வந்து அவர் இந்த மாதிரியான போக்கை அவர் மாற்றிக்கலன்னு சொன்னால் அவர் கட்சிக்குள்ளேயும் நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் அதை எப்படி உள்ளுக்குள்ளே எதிர்க்கிறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் எதிர்க்கணும். ஏன்னா அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்கே மரியாதை இருக்குமான்னு நமக்கு தெரியலை இல்லையா? அதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. அதனால் மாதர் சங்கம் எங்கே போச்சுன்னு அவர் கேட்டதில் எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் மாதர் சங்கம் என்ன பண்ணுச்சுன்னு தெரியாமல் கேள்வி கேட்டது தான் இப்போ பிரச்சனை ஒன்று. இன்னொன்று, ஒட்டுமொத்தமாக வந்து அவருக்கு ஏன் நம்முடைய அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்து மேலே கோபம் இருக்குன்னு எனக்கு தெரியலை. அவர் வந்து பொதுவாக பெண்கள் அமைப்புகள் மாதர் சங்கம்னு சொல்லிட்டு கூட விடலை. ஏற்கனவே என் மேலெல்லாம் வழக்கு கொடுத்த மாதர் சங்கம்லாம் இதுக்கு எங்கே போச்சுங்கிற மாதிரியும் சொல்கிறதுல வந்து அப்போ குறிப்பிட்டு அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தை சொல்கிறாருங்கிற மாதிரி தான் அங்கே நினைக்கிறோம். அவர் வந்து ஏற்கனவே அவர் வந்து ஒரு விஜயலட்சுமிங்கிற பொண்ணு வந்து அவருடைய ஏமாற்றப்பட்டு அது பிரச்சனையாகி கமிஷனர் அலுவலகம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அலைஞ்சாங்க. அந்த நேரத்தில் அந்த பெண்ணை குறித்து அவர் பேசிய வார்த்தைகள் தவறானது. அதுதான், அதாவது வந்து அந்த பெண்ணுக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அவங்க வந்து புகாரில் கொடுத்துருக்காங்க. அது வந்து வழக்காக மாறி இருக்கு, அது வேற. ஆனால் அந்த பெண்ணை வந்து ஒரு என்ன இளம் பெண்ணை நான் என்ன வந்து தப்பாக பயன்படுத்திட்டேனா, நான் வந்து என்ன ஒரு சின்ன பொண்ணா, அல்லது வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது வந்து இளம் பெண்ணை வந்து யாரும் எதுவும் செய்யாத பொண்ணை நான் என்ன பண்ணிட்டேனாங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா. அப்போ அந்த பெண்ணுடைய தனிப்பட்ட ஒழுக்கம் சம்பந்தமாக தவறான பேசிய விஷயம் ஒன்று. உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பெண் வந்து வெளியில் வரும்போது கண்ணீரோடு அவங்கள அடித்தது, மிரட்டினது, பல்வேறு சம்பவங்கள் அந்த பின்னணியில் இருந்தனால்தான் ஜனநாயக மாதர் சங்கம் அந்த நேரத்தில் கமிஷனர் ஆஃபீஸில் மனு கொடுத்தோம். கமிஷனரும் அதை வந்து கவனம்லாம் அதை எடுக்கிறேன்னு தான் சொன்னாங்க. அது அப்படியே இருக்குது அப்படிங்கிறதான். இதே போல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அரசியலில் தலைமை தாங்கிறதுக்கு ஆண் மகன் தான் தேவை அப்படின்றாரு. அப்போ பெண்கள்லாம் தலைமை தாங்கலையா? பெண்கள் தலைமை தாங்க வர முடியாதா? எத்தனையோ வரலாறு பெண்கள் தலைமை தாங்கிய வரலாறு, அது மாநில முதல்வரா பிரதமரா அதிகாரிகளா பல்வேறு துறைகளில் இன்றைக்கி முன்னேறிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து அரசியல் அமைப்பு சட்டம் ஆண் பெண் சமத்துவத்தை சொல்லுது. ஆனால் இவர் வந்து ஆண் மகன் தான் வந்து அரசியலுக்கு தலைமை தாங்க முடியும் அல்லது பிரச்சனைகளுக்கு தலைமை தாங்க முடியும்னு சொன்னால், அப்போ பெண்கள் அரசியலுக்கு வர்றதையோ பொது வெளியில் வந்து வரதையோ அல்லது வந்து தலைமை பண்புக்கு வர்றதையோ அதிகாரத்துக்கு வர்றதையோ அவர் ஏற்றுக்கலன்னு தானே அர்த்தம். அவர் எப்படி ஒரு சமத்துவத்தை விரும்புகிற ஒரு ஆளாக இருக்க முடியும்? ஒரு 50% பெண்கள் இருக்கக்கூடிய இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு சரிபாதி பெண்களுடைய உணர்வை புரிந்து கொள்ளாமல் அந்த பழைய பிற்போக்குத்தனமான சிந்தனை, ஆணாதிக்க சிந்தனை, அது சீமான்ட்ட ரொம்பவே அதிகமாக இருக்குது, நல்லா வெளிப்படுதுங்கிறது தான் இதில் இருக்கிற விஷயம். அப்போ வந்து இவருடைய கட்சிக்குள்ளே எப்படி பெண்களை வந்து தலைமைக்கு கொண்டு வருவார்? இப்படிப்பட்டவர் வந்து கட்சியில் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் அடுத்த முதல்வராக வருவேன்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை அவர்லாம் முதல்வராக வந்தால் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும்? பெண்கள் சுயமரியாதையோட கண்ணியத்தோட முதல்ல வாழ முடியுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. இதுதான் ஜனநாயக மாதர் சங்கத்துக்கு எங்களை போன்றவர்களுக்கு கோபம். பொதுவெளியில் பெண்கள் வந்து வெளியில வர்றதே பெரிய விஷயம், வந்தாலும் பாதுகாப்பு இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்துவதும் பெண்களுடைய போராட்ட தலையீடுகள், சமூக சீர்திருத்தத்துக்கான தலையீடுகள், பெண்களுடைய விடுதலைக்காக அவர்களும் போராடுவது, அவர்களுக்காக மற்றவர்களும் குரல் கொடுப்பது, அதில் ஒருங்கிணைப்பதுங்கிறது இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தேவை. அதையெல்லாம் இன்னைக்கு அவர் வந்து கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில், சிறுமைப்படுத்தக்கூடிய வகையில தான் இப்படிப்பட்ட வெளியில வரக்கூடிய துணிச்சலோடு இருக்கக்கூடிய பெண்கள் அமைப்புகளை, பெண்களை, பெண்கள் தலைவர்களை பேசுறதுங்கிறது இருக்கு அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். சீமான் இதை மாற்றிக்கலன்னு சொன்னால் மாதர் சங்கத்தின் சார்பாக இன்னைக்கு சென்னையினுடைய கமிஷனர் ஆணையற்ற மனு கொடுத்துருக்குறோம். அது என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு உடனடியாக ஜனநாயக மாதர் சங்கம் வடசென்னையில் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதே போல் இன்னும் சில மாவட்டங்கள் தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்த போகிறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து நம்ம வந்து சென்னையில் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு இருக்குது, ஒரு 40 பேர் மேற்பட்ட கூட்டமைப்புகள். அவங்களோட இணைந்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் இணைந்த ஒரு போராட்டத்தை இன்னும் 1-2 தினங்களில் சென்னையிலே நாங்கள் நடத்த போகிறோம். அதாவது மாதர் சங்கத்தை பற்றி அவருக்கு வந்து பெருசாக தெரிய வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதாவது வந்து இந்த நுனைப்புள் மேயறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஏதோ பார்த்ததை கேட்டதை எதையாவது ஒன்று பேசினா அதுவும் வேகமாக மூச்சு விடாமல் திணறாமல் நல்லா பேசிட்டா அவரை வந்து ரொம்ப ரசிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. அவர் சினிமாவுக்கு தான் அது சரி, சினிமாவில் வேணால் கரெக்டாக இருக்கலாம், அது நடிப்பில் கரெக்டாக இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் நிஜ வாழ்க்கையில் அது வந்து யதார்த்தத்துக்கு புறம்பானது. பேச
இவ்வளவு நாள் இல்லாம சீமான் அவர்கள் வந்து ஏன் திடீர்னு ரிதன்யா சம்பவம் நடந்தது, இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு இப்படியான ஒரு குற்றச்சாட்டை மாதர் சங்கம் வைக்கிறதுக்கான என்ன ஏதாவது நோக்கம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ரிதன்யா அவருக்கு அந்த ரிதன்யானுடைய வரதட்சணை கொலை என்பது பொதுவாக அந்த அந்த பொண்ணுடைய ஆடியோ பேசின விஷயங்கள் சமூக வலைதளங்களில் பரவி இருக்கிறனால ஒட்டுமொத்த பெற்றோர்களை, பெண்களை வந்து ஒரு மாதிரி கதிகலங்க வச்சிருக்கு. அதாவது பண ரீதியாக மட்டும் வந்து சீர்வரிசை கேட்டோ வரதட்சணை கேட்டோ கொடுமைப்படுத்தலை. அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறதுல அந்த பொண்ணு வந்து பாலியல் ரீதியான தொந்தரவுகளை மிக கொடூரமாக அவங்க கணவர் வந்து செஞ்சிருக்காருங்கிறது அந்த பொண்ணோட ஆடியோவில் வருது. அதாவது உடல் ரீதியாக, அதாவது நான் மென்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணப்பட்டிருக்கேன், என்னால் தாங்க முடியலங்கிறது அந்த பொண்ணு சொல்லுது. ரெண்டாவது அந்த பொண்ணுடைய மாமனார் வந்து அவருடைய பையன் என்ன நினைக்கிறாரோ அது மாதிரி தான் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்கிற மாதிரி வந்து மருமகளுக்கு அட்வைஸ் பண்ணதா ஒரு போலீஸ் விசாரணையில் செய்திகள் வருது. இப்படி வந்து வரக்கூடிய செய்தி இதெல்லாம் பார்க்குற போது பொதுவாக பெண்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் பெண்கள் விழிப்புணர்வாக பல விஷயங்களை செய்திகளை கேட்டு உள்வாங்கி அதை எதிர்க்கிறதுக்கும் எதிர்வினையாற்றவும் துவங்குறாங்க. அப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த 300 பவுன் போட்டு 80 லட்ச ரூபாய்க்கு மேலே கார் வாங்கி பல கோடிக்கணக்கில் ஜீவனம் அவங்களுக்கு இது வரதட்சணை கொடுத்து இவ்வளவுலாம் கொடுத்தோம் பத்தலைன்னு சொல்கிறாங்களே, அப்பயும் அந்த பொண்ணை பாதுகாக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு பெரிய மன அழுத்தம்ங்கிறது பெண்கள் மத்தியில் இருக்குது. அதனால் அது கோபமாக மாறுகிறது. எங்கே ரிதன்யாங்கிற பேரை சொன்னாலும் எல்லாருக்கும் தெரியுது. அதாவது அவினாசி திருப்பூர் ரிதன்யா அது வந்து இறந்து போச்சு அப்படிங்கிறது தெரியுது. அந்த விஷயம் ஒருவேளை எல்லாரும் பேசும் பொருளாக இருக்கிறதுனால சீமானுக்கு அதில் வந்து ஏதாவது நம்ம பேசணும்னா நம்ம டிவியில் மீடியாவில் ஹைலைட் ஆகும்னு அவர் நினச்சிருப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்போ அதனுடைய விளைவு தான் அவர் வந்து அந்த பொண்ணுக்காக நியாயம் கேட்ட மாதிரி பேசி யார் எங்கே போனீங்கன்னு கேட்குறாரு. நாம் கேட்போம், அந்த பொண்ணுக்கு மற்றவர்கள் எங்கே போனான்னு கேட்டார்ல சீமான், இவர் எங்கே போனாரு? ஏன் நாம் தமிழர் கட்சியில் வந்து திருப்பூரில் ஆள் கிடையாதா? அவங்க ஏன் போராட்டம் நடத்தியிருக்க கூடாதா? அதுக்கு இவர் அறைகோல் கொடுக்கக்கூடாதா? ஒரு தமிழ் மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய கட்சி இல்லையா? தமிழ்நாடு முழுக்க அவர் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். இவரே ஒரு போராட்டத்துக்கு ஒரு இடத்துல தலைமை தாங்கியிருக்கலாம். இவர் என்ன செஞ்சாருன்னு யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் இவர் மற்றவங்க என்ன செஞ்சாங்கங்கிற கேள்வி கேட்பாருங்கிறது ஒன்று. ரெண்டாவது, அந்த பிரச்சனையில் எங்களுடைய அமைப்பு தான் வந்து போராட்டத்தை நடத்துச்சு, மாதர் சங்கம். அது வந்து தொடர்ந்து எங்கே நியாயம் அநியாயம் நடந்தாலும் நாங்களாம் நிற்கிறோமேங்கிற கோபம் கூட அவருக்கு இருக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுலேருந்து கூட அப்படி வந்து அவர் வந்து கேட்டிருப்பார் அப்படிங்கிறதான். ஆனால் ரிதன்யானுடைய மரணம் தமிழ்நாட்டில் பெரும்பகுதியானவர்களுடைய மனசை உலுக்கி இருக்கு அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். அதனுடைய விளைவாக கூட அவர் திடீர்னு இதை பேசினா அவர் பெரிய ஆளாக மாறுவோங்கிற அடிப்படையில் கூட அவர் பேசியிருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன்.